இப்போ நம்ம பருப்பு பொடி அரைக்க போகிறோம். இட்லி பொடி எப்படி அரைக்கிறோன்றத, என்னென்ன அதுக்கு தேவைப்படுதுன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலப்பருப்பு ஒரு கப்பு, பெருங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் அரைச்சி முடிச்ச பிறகு உப்பு தேவையானது. இப்போ நம்ம எண்ணெய்லாம் விடக்கூடாது. எண்ணெய்லாம் விடாமல் வெறும் கடாயில் நம்ம பருப்பை வறுத்து எடுக்க போகிறோம். வெறும் கடாயை சூடேறிச்சு. இப்போ பருப்பு போட்டு நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்து காட்டுறேன் எப்படின்னு. பருப்பு பொடி செய்கிறது தான். நீங்களும் செஞ்சு இதே மாதிரி பாருங்கள். நான் எப்படி வறுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. சூடேறிட்டு செவந்து வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக செவந்து வரணும். பருப்பு பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். எண்ணெய்லாம் விடக்கூடாது. ஒரு கடாயில் பருப்பை கொட்டி தான் வறுக்கணும். செவந்து வந்துச்சுங்களா பொன்னிறமாக? இந்த திட்டத்துக்கு செவந்து வந்தால் நம்ம இப்போ வந்து இப்போ கடலப்பருப்பு போகிறோம். இப்போ கடலப்பருப்பும் அதே மாதிரி செவந்து வரணும். கொஞ்ச நேரம் பாருங்கள், கடலப்பருப்பும் செவந்து வந்துடுச்சு. இதையும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். திருவில் வச்சு செவக்க வறுக்கணும், அதுதான் நல்லது. தீஞ்சி போச்சோ இல்லைன்னா டேஸ்ட்டு மாறிடும். இது செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கிறோம். இப்போ வந்து காஞ்ச மிளகா வறுக்கணும். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் இந்த மிளகா காரமாகுதுன்னு நான் இந்த கம்மியாக தான் போட்டிருக்கேன் குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்காக. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன பூண்டு தான் போட்டுக்கலாம், பெரிய பூண்டு ஒன்று. மிளகா பாருங்கள், இதை வறந்துடுச்சு, எடுத்துட்டோம். இப்போ இந்த பச்சை வாசனை வருன்றதுக்காக இந்த பூண்டும் போட்டு நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் சூட்லேயே இதை வ வதக்கி எடுத்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ எல்லாம் போட்டு பெருங்காயம் உப்பு போட்டு ஆறட்டன்னு நம்ம அரைக்க போகிறோம். காட்டுறோம் பாருங்கள். கடாய் சுற்றி இதுக்கு தேவையான கல் உப்பு போடுறேன். அப்புறம் வாயில் போட்டு பார்த்து கூட உரைக்கலைன்னா போட்டுக்கலாம். இப்போ கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இது ஆறட்டுன்னு நம்ம பவுட்ரை அரைக்க போகிறோம். காட்டுறேன் பாருங்கள். அதுதான் காஞ்ச மிளகா, பூண்டு, பெருங்காயம், கல் உப்பு, உளுந்து, கடலப்பருப்பு. இதுக்கு தேவையான பொருள் இதுதான். ஆனால் அது மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும், ரொம்ப தீஞ்சு போகக்கூடாது. எல்லாம் வறுத்து முடிச்சிட்டோம், எல்லாம் ஒன்று சேர்த்துட்டோம். இப்போ நான் அரைக்க போகிறேன். அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சி முடிச்சிட்டோம். வறுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை இப்போ அரைச்சி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஊற்றி அப்படியே குழச்சிட்டு இட்லி போட்டு சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி இட்லி ச செய்யலை, அதனால் இட்லி போட்டு காட்ட முடியல. பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு சாப்பிட்லாம். சட்னி அரைக்கணும், குழம்பு தேடணும்னு இல்லாமல் வச்சு சாப்பிட்லாம்.